Hi, hello, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகை ஸ்டேஜ்லேயே தன்னுடைய வேலையை, திரைமறைவில் பண்ணக்கூடிய வேலையை மைக்கை வச்சு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் கண்டிப்பாக அதை நோட் பண்ணிட்டாங்க. ஸோ நோட் பண்ணிட்டு அதை வைரல் கண்டென்ட்டை மாற்றி விட்டாங்க. ஸோ அந்த மைக்குக்கு அவங்க பண்ணக்கூடிய அந்த தடவல்கள், அந்த துடைக்கிறது, அப்புறம் வந்து வாய்க்கிட்ட கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயமே வந்து ஒரு டபுள் மீனிங் விஷயமாவே வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டு கையாக இருக்காங்களே அப்படின்றது தான் அதுலேருந்து நமக்கு தெரியுது. ஸோ யார் அந்த நடிகைன்னா ஸ்ரீநிதி ஷெட்டி. ஸோ இவங்க வந்து பெரிய நடிகை அப்படிலாம் கிடையாது. இவங்க பெங்களூரை சேர்ந்த ஒரு நடிகை. ஸோ இவங்க சூப்பர் நேஷனல் அப்படின்ற ஒரு கண்டெஸ்ட்ல மிஸ் இந்தியா அந்த ரேஞ்சில் வந்து வின் பண்ணது காரண காரணத்தால இவங்க ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஜோதி அப்படின்ற ஒரு சீரியல்ல ஒரு வருஷம் வந்து நடிச்சிருந்தாங்க, கன்னட சீரியல்ல. ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக பிரேக். ஸோ மாடலிங்லேயும் வந்து பெருசாக சாதிக்கல, அதுக்கப்புறம் சீரியல்லையும் சாதிக்கல, ஒரு வருஷம் மட்டும் நடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த சூப்பர் நேஷனல் அப்படின்ற அந்த பட்டத்துக்கு அவங்க போட்டி போட்டு வின் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். ஸோ ஆறு வருஷம் கேப் விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்களுக்கு கேஜிஎஃப் அப்படின்ற ஒரு படம் வந்து சைன் ஆகுது. அதன் மூலமாக தான் இப்படி ஒரு நடிகை இருக்காங்க அப்படின்றது கன்னட சினிமாவுக்கும் தெரியும், அப்புறம் வந்து சவுத் இந்தியன் சினிமாவுக்கே வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த கேஜிஎஃப் படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்லி கேரக்டராக நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்லியாக தான் இருக்கும். ஸோ ஆனால் இவங்க வந்து ஒரு ஹோம்லியான நடிகையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முப்பத்தி ஒரு வயசாகக்கூடிய நடிகை ஸ்ரீநிதி ஷெட்டி அந்த சூப்பர் நேஷனல் பட்டத்துக்கு போட்டி போடும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பிக்கினிலே தான் இருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து டூ பீஸ் தான், ஃபுல் ஒன் பீஸ்லாம் கிடையாது. டூ பீஸ் பிக்கினிலே தான் வந்து அவங்களுடைய போட்டி ஃபுல்லாகவே இருக்கும், அவங்களுடைய அந்த பிக்சர்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீநிதி ஷெட்டிக்கு நடிப்பு திறமை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அவங்களுடைய இந்த கவர்ச்சிகரமான உடல் அமைப்பும் வந்து அவங்க பயங்கரமாக எக்ஸ்போஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ கோப்ரா நடித்த அந்த தமிழ் படமும் வந்து ஊற்றிக்கிச்சு. ஸோ அவங்க கவர்ச்சிக்கும் வந்து பெருசாக நடிக்கல, அவங்களுக்கு நடிப்பும் வந்து வரல. அதனால வந்து அவங்களுக்கு பட வாய்ப்புகள் சுத்தமாக இல்லாமல் போச்சு. ஸோ எது இருந்தாலும் ஒரு மூவி ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. ஸ்டேஜ்லேயே உட்காந்து, அது எந்த மூவி ஃபங்க்ஷன் அப்படின்றது தெரியல, ஸ்டேஜ்லேயே உட்காந்து மைக்கை வந்து அந்த மைக்கோட முனையை வந்து நல்லாவே தடவிட்டு அந்த தடவி அப்புறம் வந்து அந்த கட்டை விரலால் அப்படியே வந்து தொடச்சி எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வேற ஏதாவது நினைப்பு வந்தால் கண்டிப்பாக அது அவங்க அந்த மீனிங்கில் பண்ணாங்களே அப்படின்ற மாதிரியே தான் இருக்குது. பழக்க தோஷத்தில் வந்து மைக்கை வந்து வேற ஏதாவது நினச்சி பண்ணிட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். எனக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே இது உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. எனக்கு கம்ப்ளீட்டாக டபுள் மீனிங்லாம் இல்லை, சிங்கிள் மீனிங்ல அவங்க என்ன மைண்ட் செட்டில் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு அந்த தாட் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வைரல் கண்டென்ட்டை பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.